இப்போ இதில் சத்தம் போட்டு இதை போட்டு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை வந்து. அதான் மட்டும் தெளிவாக சொல்லிட்டேன். சரியா வந்து இப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விளக்கங்கள் உரியாக வந்த போது கதைக்கலாம்.
வீடியோ எடுத்து தானே
இல்லை, நாங்கள் வைபோசா நிற்கல தானே, எங்களுக்கு வருத்தத்தை சுகப்படுத்தி விடுங்கன்னு சொல்லி நாங்கள் போகிறோம்.
நாங்கள் பைபாஸா நிற்கிறோம் வந்து
எங்களை மறைச்சி வச்சு இப்படி செய்தது சரியான புள்ளையா தவிர
மறைச்சி
அதான் அதுக்குரிய ஒரு என்ன அந்த டாக்டர் வந்த பிறகுதான் இந்த சம்பந்தமான முழுமையான விவரத்தை உங்களுக்கு வழங்கலாம்.
இந்த கதவை நாங்கள் வந்து இப்போ 1 ஹவர்ஸா இதில் நிற்கிறோம்.
வந்து ஒரு கிளிநொச்சியிலேருந்து ஒரு மணி நேரம் இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
இந்த கதவை பூட்டி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வேலைக்கு எங்களை சொல்லியிருக்கலாம் தானே, இப்படி ஆள் முடிஞ்சது அதான் நாங்கள்.
கதவை திறக்கிறீங்க ஒரு மணி
கூட்டிட்டு வந்தது இவங்க தான்.
இவா வந்து பூட்டிட்டு வர கதவை.
இல்லை, டாக்டர் எப்போ வருவார்?
டாக்டர் பாரு.
இப்போ டாக்டர் எப்போ வருவார்?
வருவார் டாக்டர் போக மாட்டேன், டாக்டர் வருவார். இப்போ ஒன் காலை வந்து வேறு சரியா வந்த பிறகு விளக்கம் கூட சொல்லிடுவோம் வந்து.
எனக்கு என்ன பிடுங்குறது?
இல்லை, டாக்டர் எப்போ வருவார்?
டாக்டர் பாரு.
இப்போ டாக்டர் எப்போ வருவார்?
வருவார் டாக்டர் போக மாட்டேன், டாக்டர் வருவார். இப்போ ஒன் காலை வந்து வேறு சரிதானே வருவார் வந்து.
அப்போ நான் இல்லை, அப்போ நீங்கள் இவா என்ன செய்ய போகிறீங்க?
சரிதானே உங்களுக்கு
இவா என்ன செய்ய போகிறீங்க?
மோட்டருக்கு தான் போகணும். இங்கே இங்கே சார், இங்கே சார். இப்போ இங்கே வந்து அங்கே போகும் வந்து மோட்டருக்கு போகும் வந்து. சரிதானே? டாக்டர் வருவார் வந்து விடிய நீங்கள் வந்தீங்கன்னா விடிய காலை நீங்கள்.
இல்லை, அவ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்க அவ வடிவாக தான் வந்தவ, வடிவாக தான் வந்தவ.
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு முறை நடந்து வந்தது. ஹலோ,
ஆமாம்.
சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டவங்களாம், இவாக்கு வருத்தம் செய்கிறது காசு தர சொல்லி காசு கேட்டவங்களாம். அப்போ காசு இவைக்கு வந்து இவாக்கு வந்து மனுஷனும் இல்லை, மனுஷன் இல்லை, ஒரு புள்ள இருக்குது, சின்ன புள்ள, 6 வயசில் ஒரு பொம்பளை புள்ள இருக்குது, 4
நாலு
சரி.
வயசில் ஒரு பொம்பளை புள்ள இருக்குது. அப்போ அவள் காசு இல்லை நான் வீட்டை போகிறேன்னு சொல்லி சொல்ல இந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னவங்களாம், இவ்வளோ சாமானையும் வாங்கிட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம், உங்களை அப்படி வீட்டை விட இயலாது, வீட்டை போனால் உங்களுக்கு வருத்தம் மாறாதுன்னு சொல்லி சொன்னவங்களாம். அப்போ இவங்களால் ஏழான்னு சொல்லியிருந்தா அவள் வீட்டை விட்டுருக்கலாம் தானே.
வீட்டை விட்டுக்கலாம் தானே.
இப்போ இவங்களால் செய்ய ஏழான்னு சொல்லியிருந்தா இப்போ இருக்கிற நாளைக்கு அவள் இருந்துட்டு அவள் அதுக்கேற்ற மாதிரி அவள் இருந்து வாழ்ந்துருப்பா.
இருக்கிற நாளைக்கு இருந்துருவா தானே.
இல்லைண்டா கடவுளை இப்போ கொண்டு வரானோ அப்போ போயிருப்பான்.
கொண்டு போய் நீங்கள் இடையில கொண்டு போய்க்கீங்க.
இடையில இப்படி நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு என்னத்துக்கு என்ன வாரது? ஹாஸ்பிட்டலுக்கு வாரது சரி ஏழாதுன்னு சொல்லி ஏழாது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வருத்தத்தை மாற்றி விடுவாங்கன்ட்டு வாரா எல்லாரையும் இப்படி கொண்டு கொண்டு அனுப்பினா என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க?
இப்போ என்னென்னா அதுக்குரிய விளக்கம் சொல்கிறது இங்கே சம்மந்தப்பட்ட ஆட்களும் இல்லை. உங்களோட பக்கம் நியாயம் இருக்கு சரி வந்து உங்களோட பிரச்சனையும் விளாங்க எங்களுக்கு வந்து அதுக்கு
இல்லை, நாங்கள் வைபோசா நிற்கல தானே, எங்களுக்கு வருத்தத்தை சுகப்படுத்தி விடுங்கன்னு சொல்லி நாங்கள் போகிறோம்.
நாங்கள் பைபாஸா நிற்கிறோம் வந்து
எங்களை மறைச்சி வச்சு இப்படி செய்தது சரியான புள்ளையா தவிர
மறைச்சி
அதான் அதுக்குரிய ஒரு அந்த டாக்டர் வந்த பிறகுதான் இந்த சம்பந்தமான முழுமையான விவரத்தை உங்களுக்கு வழங்கலாம். நான் சொல்ல விடாம இப்போ இங்கே இருக்கிறாங்க உங்களுக்கு நீங்கள் கேட்குற இதுக்கு வந்து
இல்லை, இப்போ இந்த கதவை நாங்கள் வந்து இப்போ 1 ஹவர்ஸா இதில் நிற்கிறோம்.
வந்து ஒரு கிளிநொச்சியிலேருந்து ஒரு மணி நேரம் இங்கே வந்துட்டோம் நாங்க.
இந்த கதவை பூட்டி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வேலைக்கு எங்களை சொல்லியிருக்கலாம் தானே, இப்படி ஆள் முடிஞ்சுது அதான் நாங்கள்
கதவை திறக்கிற ஒரு மணி
கூட்டிட்டு வந்தது இவங்க தான்.
இவ வந்து பூட்டிட்டு வரா கதவை.
இதான் கூட்டிட்டு அவங்க கூட்ட
கதவை பூட்டிட்டு போறா இவா வந்து.
இவ வந்து கதவை பூட்டிட்டு வரா.
இல்லைன்னு சொல்லாதீங்க. கதவை
நாங்க கிளிநொச்சியிலேருந்து ஒரு மணி நேரம் நான் வைக்கல.
ஆ
பிறந்தவன் சகோதரன் வரையில கதவை எடுத்து பூட்டிட்டு
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் கிளிநொச்சியிலேருந்து வரோம்.
ம்.
கூட்டிட்டு வந்தாங்க.
ஆனால் இப்போ
இது எங்க ஒரு சகோதரத்தை பார்க்க ஒரு இவ்வளவு பாடா நான் வளர்த்திருப்பேன்.
ஹலோ,
என்ன இன்னைக்கு முடிக்கிட்டு அம்மா
சிவாஜி எந்த ஐயா?
இந்த எங்க நிக்கிறீங்க?
அது என்னன்னா இது இந்த இதுக்குள்ள ரக்ஸ் வைக்கிறதுக்கு இந்த கதவை வந்து ரெண்டு திறக்கிறாங்கள தூக்கி வந்துட்டு இந்த ரக்ஸை வச்சு போட்டு இதை பூட்டி போட்டு தான் ரக்ஸை வைக்கிறது அளவுக்கு டோரை.
அவளை இருந்து கூட்டிட்டு போவாள்.
அப்ப அதெல்லாம் மறந்துட்டு
இப்போ நாங்கள் ஒரு பொய் சொல்லாதீங்க,
அக்கா, நீங்க எங்களுக்கு பொய் சொல்லாதீங்க. நான் பார்த்து வாசல்ல நிக்கிறோம்.
நான் கைய
அவ திறக்கவும் இல்லை.
நீங்கள் பொய் சொல்லாதீங்க அக்கா.
அவ திறக்கவும் இல்ல, ஒன்றும் இல்ல.
இப்போ இந்த அந்த மற்ற அக்கா வந்தவா,
அந்த கதவை திறக்க இல்ல, வரைக்கல லொக் பண்ணிட்டு வந்தவன் பிள்ளைகள் வரைக்கலையே.
நிற்கிறேன் வந்து வெளியே நிற்கிறேன் வந்து உரிய டாக்டருமே வேற ஒன்று இப்போ சத்தங்கள் போட்டு ஒன்றும் செய்யல ஐயா.
சரியா?
அவன் போயிட்டு வந்து சரிதான் உங்களோட பிரச்சனை விளாங்குது. இப்போ இதில் சத்தம் போட்டு இதை போட்டு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை வந்து. அதான் மட்டும் தெளிவாக சொல்லிட்டேன். சரிதான் வந்து இப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சில உரியாக வந்த பிறகு கதைக்கலாம்.
வீடியோ எடுத்து